குருசுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குரு வாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பெயர்ச்சி முக்கியமான கிரக பெயர்ச்சியை பத்தி நம்ம பார்க்க போறோம். தொடர்ந்து குரு சுக்கிரன் டிவி சேனல்ல ஆன்மீக சம்பந்தமா நிறைய கிரக பெயர்ச்சி கொடுக்குறோம். மாத பலன் கொடுக்குறோம், கிரக பயிற்சி கொடுக்குறோம். எல்லா மாத பலனுக்கும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க நம்முடைய குரு சுக்கிரன் டிவிக்கு. அது இல்லாம எனக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் கொடுத்துருக்காங்க. குரு சுக்கிரன் டிவி குறைந்த நாள் தான் நம்முடைய சேனல் ஆரம்பிச்சு நிறைய ஆதரவு எனக்கு நிறைய கொடுக்குறீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு ஜாதகங்கள் நிறைய பேர் கொடுக்குறீங்க. அது இல்லாம உங்களுடைய உறவினர் நண்பர் சொல்லி நிறைய பேர் எனக்கு ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போகுது, இந்த 12 ராசிக்காரர்களுக்கு எப்படி ஒரு யோகத்தை கொடுக்க போகுது, இதை பத்தி நம்ம பார்க்க போறோம். ஏன்னா நம்ம தொடர்ந்து நம்ம சேனல்ல எல்லா பெயர்ச்சியுமே பார்க்கிறோம். இப்ப இந்த சுக்கிர பகவான் எப்ப பெயர்ச்சி ஆகிறார், அதாவது பாத்தீங்கன்னா கரெக்டா டிசம்பர் மாசம் 26ஆம் தேதி, டிசம்பர் மாசம் 26ஆம் தேதி, அதாவது துலா ராசிலிருந்து விருச்சக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதாவது விசாக நட்சத்திரம் 3ஆம் பாதத்துல இருந்து 4ஆம் பாதத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். கரெக்டா ஜனவரி மாசம் 18ஆம் தேதி வரை அவர் நிற்கிறார். இந்த சுக்கிர பகவான் குறைஞ்ச நாள் தான் சுக்கிர பகவான் போவார். ஆனா குறைஞ்ச நாள் போனாலும் நிறைஞ்ச பலனை கொடுக்கக்கூடிய கிரகம் எதுனா சுக்கிர பகவான் தான். ஒரு மனிதனுக்கு பாருங்க, சுக்கிர தசை சுக்கிர புத்தி வந்துட்டாவே பாருங்க, அவருக்கு எல்லை ஏதாச்சும் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுத்துருவார். ஜாதகத்தை விதி ஜாதகத்தை பொறுத்து இங்க பலன்கள் மாறுபடும். ஏன்னா இந்த கிரகம்லாம் அதிக நாட்கள் பலன் கொடுக்கும். ஆனா அந்த சுக்கிர பகவான் பாத்தீங்கன்னா குறைஞ்ச நாள் தான் பயணிப்பார். 20 நாள் 25 நாள் இப்படிதான் போவார். ஒரு ராசியில டக்குன்னு ஒரு நல்ல பலனை கொடுத்துட்டு போயிடுவார். அப்படிப்பட்ட கிரகம் தான் சுக்கிர பகவான். அதனாலதான் எல்லாரும் ஜாதகத்துல சுக்கிர தசை வந்தாவே ஜாதக நோட்டு தூக்கிட்டு போயிடுவாங்க. எதுவும் யோகம் இருக்குமா, எனக்கு சுக்கிர தசை எப்போ வரும் அப்படின்னு கேட்பாங்க. அப்படிப்பட்ட கிரக பெயர்ச்சியை தான் பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொடுக்குறேன். எல்லாம் இந்த வாழ்நாள் பலன் நிறைய பேர் எடுத்துக்காதீங்க. உடைய பிறப்பு ஜாதகத்துல என்ன திசா புத்தி, இந்த சுக்கிர பகவானுடைய புத்தி வருதா இல்ல சுக்கிர தசை வருதான்னு பாத்துக்குங்க. இதை பார்த்துக்கிட்டு கம்பேர் பண்ணி இந்த பலன் எடுங்க, துல்லியமா இருக்கும். இப்ப நம்ம ராசிக்குள்ள போவோம். அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, பொதுவாக மகர ராசி கால புருஷனுடைய 10வது ராசி தான் இந்த மகர ராசி.
இப்ப இந்த ராசிக்காரங்க இதுலையுமே பாருங்க, மதிப்பு மரியாதையை ரொம்ப எதிர்பார்க்கக்கூடிய ராசி இந்த மகர ராசிக்காரங்க. ஏங்க 10ங்கிறது என்னங்க? பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவத்தை பார்ப்பாங்களா பார்க்க மாட்டாங்களா? கண்டிப்பா பார்க்கக்கூடிய ராசி மகர ராசிக்காரங்க. உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. கடுமையான உழைப்புக்காரர்கள். 24 மணி நேரம் உழைக்க சொன்னாலும் உழைக்கக்கூடிய நபர்கள் மகர ராசிக்காரங்க. வேகமா ஓடிக்கிட்டே இருப்பாங்க. உங்களை பத்தி நீங்க எது பேசினாலும் சரி, புரணி பேசினாலும் அதை பத்தி கேர் பண்ணிக்க மாட்டாங்க. இவங்களுடைய இலக்கை அடைக்கிறதுக்கு எவ்வளவு எல்லை தூரமும் போகக்கூடிய கேரக்டர் இந்த ராசிக்காரங்க. காரியத்துல கன் மாதிரி இருப்பாங்க. முன்கம் வரும் பயங்கரமா, ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா பேசிடுவாங்க. இதுதான் அவங்கள்ட்ட ஒண்ணு. எப்போதுமே வருமானம், லாபம், வருமானம், அதே அனாவசியமா செலவு பண்ண மாட்டாங்க இந்த ராசிக்காரங்க, இந்த லக்னக்காரங்க. வீண் செலவு பண்ண மாட்டாங்க. இவங்களை சுத்தி 10 பேர் இருந்துகிட்டே இருக்கணும் இந்த ராசிக்காரங்க, இந்த லக்னக்காரங்க. மகர லக்னம், மகர ராசி. பொதுமக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர் இருக்கும், வேற ஒண்ணுமே கிடையாது. இதெல்லாம் ரொம்ப எதிர்பார்க்கக்கூடிய நபர்கள். இல்லாம இல்லாட்டி இதை ரொம்ப எதிர்பார்க்கக்கூடிய நபர்களாக இந்த ராசி, இந்த லக்னக்காரர் இருப்பாங்க. குடும்பத்தை ஒரு அன்பா எடுத்து போகக்கூடிய குணம் இவங்கள்ட்ட இருக்கும். ஆனா 1000 தடைகள், 1000 போட்டிகள், 1000 போராட்டங்கள் இதெல்லாம் தாண்டி தான் வருவாங்க. இந்த லக்னத்தை இந்த ராசியில பிறந்துட்டா இவங்க சகோதர சகோதரருக்கு நிறைய செலவுகள் பண்ணக்கூடிய நபராக இருப்பாங்க. அதுல ஏமாந்துருவாங்க, நிறைய பேர் விட்டு கொடுத்து வந்துருவாங்க, இதெல்லாமே இருக்கும். இந்த லக்னம் இந்த ராசிக்காரில் பிறந்துட்டால் இவங்க எப்போதுமே பாருங்க தன்மானத்துக்காண்டி எதையுமே இழக்கக்கூடிய நபர்கள். தொழில், பிசினஸ் இதுல ரொம்ப ஆர்வம் காட்டக்கூடிய நபர்கள். அது இல்லாமல் நிறைய தனிமையை ரொம்ப விரும்பக்கூடிய நபர்கள். இவங்க தனிமையை விரும்புவாங்க. பிடிவாத குணங்கள் இவங்கள்ட்ட நிறைய இருக்கும். ஒரு வேலையை கொடுத்தா சர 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 சரன்னு வேகமா பார்க்கக்கூடிய நபர்கள் இவங்க தான். இது வந்து சரராசி, வேகமாக இயங்கிக்கிட்டே போறக்கூடிய ராசி. இவங்களை நீங்க எது பேசலாம்னு சரி, அதை பெருசா கேர் பண்ணியா போயிட்டே இருப்பாங்க. அந்த கேரக்டர் கூட நபராக இருப்பாங்க. அப்படிப்பட்ட மகர லக்னம் மகர ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போதும் நம்ம பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல சுக்கிர பகவான் உங்களுக்கு என்ன இடத்துல இருக்கான்னு பாருங்க. உங்களுக்கு சுக்கிர புத்தி வருதான்னு பாருங்க. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல நல்ல ஒரு பொசிஷன்ல இருக்கிறான்னு பாருங்க. ஏன்னா நம்ம உடம்புல என்னன்னா, நம்மளோட உடல்ல பாருங்க 9 நவகிரக ஒளிகள் இயங்குது. எந்த ஒளிகள் பலவீனமோ அந்த நேரம் திசை வரும்போது அந்த பலவீனத்தை அவர் சந்திப்பார். இது ஒரு விதி. இப்ப திடீர்னு ஒருத்தர் நல்லா இருந்துகிட்டே இருப்பாரு, திடீர்னு ஒரு உடல் உபாதை வரும், திடீர்னு ஒருத்தர் வேலையே இல்லாமல் இருப்பார், எதிர்பாராத திடீர் பதவி உயர்வு வரும். இது எல்லாமே அவருடைய நவகிரக கோள்கள் தான் அவரை இயக்கும். அந்த நேரம் டைமிங் வரணும். ஒரு மனிதனுக்கு எல்லா நேரமும் பிரச்சனை இருக்காது. வாழ்க்கையே பிரச்சனை பிரச்சனை சொல்லி ஃபீல் பண்றாங்க பாருங்க, எல்லா நேரமும் பிரச்சனை இருக்காது. உங்களுக்கும் அந்த நேர திசைகள் புத்திகள் வரும்போது நல்லா இருக்கணும். ஒரு சில பேருக்கு விதிஜாதத்துல எல்லா கிரகமும் பலம் இழந்தாதான் ஒரு சில பேர் நிறைய பிறந்ததுல இருந்து கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. அப்ப அவங்க ஜாதகத்துல ஒரு கர்ம வினை இருக்குது.
அந்த கர்ம வினைக்கு ஏத்தாப்புல ஒரு சில பரிகாரங்கள், சில தெய்வ வழிபாடுகள் பண்ணும்போது அது மாறும்பாங்க. ஆனா அந்த பலவீனத்தை அவங்க சந்திப்பாங்க. ஒரு ஜாதகத்துல இந்த இந்த நேர காலத்துல இந்த பிரச்சனை வருதுன்னா அந்த நேர காலத்துல அந்த பிரச்சனையை அவர் சந்திப்பார். பெருசா உள்ளதை சின்னதா குறைக்கலாம், இதுதான் பரிகாரங்கிறது. அப்ப இதை பார்த்துக்கிட்டு நம்முடைய ரிஷிமார்கள், முன்னோர்கள்லாம் பாருங்க, சூப்பரா ஜோதிடத்துல அழகாக கொடுத்துட்டு போயிருக்காங்க. இதை எப்படி பயன்படுத்துறது, எந்த தெய்வத்தை எப்படி வழிபாடு பண்றது சொல்லி நிறைய விஷயத்த சொல்லிட்டு போயிருக்காங்க. அதனாலதான் பொதுவாக எல்லாருமே மகராசியார் எல்லாமே இந்த ஏழரை சனி ஏழரை சனின்னு சொல்லி மன வருத்தத்துக்கு ரொம்ப பேர், மன உளைச்சலுக்கு ஆளானவர் பல பேர். எல்லாத்துக்கும் பிரச்சனை தாங்க. பிரச்சனை இல்லாத உலகத்துல வாழ முடியாதே. இந்த கலியுகத்துல பிறந்துட்டா உங்களுக்கு ஒரு கர்ம வினை இறைவன் வச்சிருப்பார், அதை சந்திச்சுதான் ஆகணும் அந்த நேரத்துல, அது யாரா இருந்தாலும் சரி. அப்ப இனி என்னை பொறுத்தவரையும் பாருங்க, இந்த ஏழரை சனி வந்து சில பேருக்கு ஒரு யோகத்தையும் கொடுத்துருக்கு, ஒரு சிலருக்கு பலவீனத்தையும் கொடுத்துருக்கு. சனி பகவான் ஜாதகத்துல இருக்கிற இடத்தை பொறுத்து உங்களுடைய பிறப்பு ஜாதகம். அதனாலதான் லக்னம் என்பது உயிருங்கிறாங்க, ராசிங்கிறது உடலுங்கிறாங்க. அதனாலதான் எல்லா வீடியும் என்ன சொல்லுவீங்க, ஒரு பொதுவான பலனை கொண்டு போங்க, வாழ்நாள் பலன் கொண்டு போகாதுன்னு சொல்லி எல்லா வீடியும் கொடுத்துருப்பேன். இப்ப இந்த சுக்கிர பகவானுடைய பயிற்சி தான் நம்ம பார்க்க போறோம். அப்ப சுக்கிரன் உங்களுக்கு எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறான்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி கிரகங்கள் எங்கெங்கே இருக்காங்கன்னு பார்ப்போம். இந்த சுக்கிர பயிற்சியில பாருங்க, உங்க ராசிலேயே பார்த்தீங்கன்னா இரண்டாம் பாவத்துல சனி பகவான். கடைசி பாத சனி நீங்க பாக்குறீங்க. 5 வருஷம் ஏழரை சனி முடிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். கடைசி பாத சனி நடக்குது. மூன்றாம் இடத்துல ராகு பகவான் இருக்கார், அதாவது மீன ராசியில. நாலாம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்கிறார், அதாவது மேஷ ராசியில. ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்வார். அடுத்து 11ஆம் பாவத்துல பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்வார் விருச்சக ராசியில. 12ஆம் பாவத்துல சூரிய பகவான், செவ்வாய் பகவான், புதன் பகவான், ஒரு 3 கிரகங்கள் சஞ்சாரம் செய்வாங்க. இதுதான் இந்த கிரகத்துடைய அமைப்புகள். சாரி, 12ஆம் பாவத்துல உங்களுக்கு சூரியன், செவ்வாய், புதன் 3 கிரகம் தனுசு ராசியில சஞ்சாரம் செய்வாங்க. 11ஆம் இடத்துல சுக்கிர பகவான் பலமா இருக்காரு பாருங்க. இந்த சுக்கிரன் உங்களுக்கு நல்லவரா கெட்டவரா பாருங்களேன். உங்களுக்கு நட்பு கிரகங்க. சுக்கிரனை நீங்க கெட்டவர் சொல்லாதீங்க. சுக்கிர பகவான் உங்களுக்கு நல்ல விஷயத்த செய்யக்கூடிய கிரகம். அப்ப நீங்க எவ்வளவு ஒரு துன்பம் வந்தாலும் சரி, சுக்கிர பகவான் நல்லதை மட்டும்தான் செய்வார், அவர் கெட்டதை செய்ய மாட்டார். அவர் 11ஆம் பாவத்துக்கு போய் நிற்கிறார் உங்க ராசியிலிருந்து. அப்ப எதிர்பாராத ஒரு யோகம் தான் அங்கே இருக்கும் தவிர இங்க பலவீனம் கிடையாது. தன லாபம் டபுள் மடங்கா இருக்கும்னு எடுத்துக்கோங்க, அவ்வளவுதான். என்னங்க ஏழரை சனியில பாத சனியில வருமானம் இருக்குமா? நிறைய பேர் மகர ராசிக்கு என்ன வருமானத்தை பத்தி தான் சிந்தனை இருக்கும், குடும்பத்தை பத்தி தான் சிந்தனை இருக்கும். இதை பத்தி நீங்க எண்ணுவீங்க, இதை தான் உங்களுடைய மைண்டே இருக்கும்.
நிறைய பேருக்கு சனி பகவான் சரியா இருந்தாருன்னா வருமானம் பயங்கரமா இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துருப்பார் இந்த வக்ர காலத்துல. இப்ப அவர் வக்ர நிவர்த்தி ஆயிட்டாரு. இதே சனி பகவான் சரியா இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சில பேருக்கு ஜாதகத்துல, சுய ஜாதகத்துல கண்டிப்பா வருமான தடை இருக்கும். எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே தடைப்படும். சகோதர சகோதரி ஒரு மூலம் ஒரு விரிசல் இருக்கும். சின்ன சின்ன பயணங்கள் மூலமாக செலவு நிறைய இருக்கும். குடும்ப ரீதியாக நண்பர்கள் பழக்க வழக்கம் மூலமாக ஒரு விரிசல் இருக்கும். கூட்டு தொழில ஒரு விரிசல் இருக்கும். ஃப்ரெண்ட்ஷிப்ல ஒரு சரியா இருக்காது. வியாபாரங்கள் சரியா இருக்காது. வருமான இன்கம் தொழில் ரீதியாக ஒரு தடைகளை கொடுத்திருப்பாரு. குடும்பத்துல ஒரு சிக்கலை உண்டு பண்ணியிருப்பார். படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளை பாருங்க, கல்விகள் சரியாக இருந்திருக்காது. இந்த பாத சனி பாதகத்தை கொடுத்துரும் ஒரு சில பேருக்கு. சனி பகவான் யோகமா இல்லைன்னா நிறைய விரைய செலவு வரும். ஏதாச்சும் ஒரு கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு ஏதாச்சும் ஒரு சின்ன சின்ன ஒரு தடையை பார்த்துருப்பீங்க, இடம் சம்பந்தமா பூமி சம்பந்தமாக. இது எல்லாமே ஒரு சில பேருக்கு நடந்திருக்கும். இந்த நேரத்துல பாருங்க, இதுல 2 கிரகம் வக்ர நிவர்த்தி ஆயிடுச்சு. சனி பகவான் இதனால் வரைக்கும் உங்களுக்கு பின்னோக்கி போனார். இப்ப வக்ர நிவர்த்தி ஆகி நல்லா பலமா இருக்கிறார். அடுத்து இது ஒண்ணு. அடுத்து உங்களுடைய முயற்சிக்குள்ள அதிபதி யாருன்னா குரு பகவான். அவரும் வக்ர நிவர்த்தி ஆயிட்டார். அவர் நிற்கக்கூடிய நட்சத்திரம் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தான் போக போறாரு, அதாவது பரணியில போறாரு. அப்ப இங்க லாபத்தை உண்டு பண்ணணுங்க. இப்ப என்னைய பொறுத்த வரையும் இந்த சுக்கிர பெயர்ச்சி நல்ல ஒரு யோகத்தை கொடுக்குது. இதை பயன்படுத்திக்கணும் நிறைய பேர். வெளிநாடு வெளியூர்ல உள்ள அனைவருக்குமே நான் பொதுவாக சொல்றேன், வெளிநாடு வெளியூர்ல உள்ளவங்க எல்லாத்துக்குமே பாருங்க, வேலை உத்தியோகம் சம்பந்தமாக எதிர்பார்த்த ஒரு மாற்றம் வரும் பாருங்க. நிறைய பேருக்கு வெளிநாடு வெளியூர்ல வேலை பார்க்குற அனைவருக்கும் சொல்றேன், வெளியூர்ல வேலை பார்த்தாலும் சரி, இல்லை வெளிநாடு வேலை பார்த்தாலும் சரி, அவங்களுக்கு ஒரு மாற்றம், அது நல்ல ஒரு மாற்றமா வரும் பாருங்க. இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சியில சூப்பரா அமைச்சு கொடுத்துருவாரு. எதிர்பார்த்த விட டபுள் மடங்கா நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுத்துருவாரு. இனி வரக்கூடிய எதிர்காலத்தை லாபம், வருமானம், இன்கம் எல்லாமே பயங்கரமா இருக்கும். பெருங்கொண்ட பணம், வட்டி தொழில் பண்றாங்க பாருங்க. சில பேர் இந்த ஏழரை சனியில தான் வட்டி தொழில் நல்லா இருக்கும். ஒரு சில பேருக்கு வட்டி பணத்தை கொடுத்துட்டு வாங்க முடியாம இருக்காங்க பாருங்க. அந்த பணம் இப்ப கிடைக்கும் பாருங்க. பணம் சம்பந்தப்பட்ட விஷயம் உங்களுக்கு வரணும். இது 100க்கு 100% வெளிநாட்டுல உள்ளவங்களுக்குலாம் சூப்பரா இருக்கும். உங்களுக்கு இந்த பிரச்சனை சரியாகும். அப்ப தன லாபம் வருமானம் பயங்கரமா இருக்கும். குடும்பத்துல இன்கம் இனிமே இந்த சுக்கிர பெயர்ச்சி நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்க போறாரு. சுக்கிர பகவானும் பலமா இருக்காரு, சனி பகவானும் வக்ர நிவர்த்தி ஆனனால சொல்றேன் இங்க. அப்ப தன லாபம், வருமானம், பெருங்கொண்ட பணம் இது எல்லாமே சூப்பரா இருக்கு. இடத்துல பூமியில வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் இருந்தால் அது சரியாகும்.
உங்க பக்கம் தீர்ப்பு வரும். வீடு கட்டாதவங்க, வண்டி வாங்காதவங்க, வாகனம் மாத்துறவங்க எல்லாமே இது மாற்றக்கூடிய நேரம் இந்த நேரம். சிறு இடமாற்றம்னு சொல்லுவாங்கல்ல, அப்ப வெளிநாடு போகணுமா முயற்சி பண்ணுங்க, போவீங்க. வீடு வாங்கணுமா, வண்டி வாங்கணுமா, வாகனத்தை மாற்றணுமா, இது ஏதாச்சும் இந்த பிஸ்னஸ்ல உள்ளவங்க, வாகன பிஸ்னஸ், ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் நிறைய பேர் இருப்பீங்க பாருங்க. இந்த லக்னம் இந்த ராசிக்காரங்க இவங்கெல்லாம் சூப்பரா இருக்கும். தொழிலில் நீங்க என்ன நினைக்கிறீங்களோ தொழிலில் நல்ல லாபங்கள் உண்டு. தொழில்கார அதிபதி சுக்கிர பகவானே 11ஆம் இடத்துல இருக்கிறார். அப்போ தொழிலை பண்றவங்க தைரியமா பார்த்துக்கிட்டு உங்க சுய ஜாதகத்துல தொழில் கிரகம் நல்லா இருக்கான்னு பார்த்துட்டு முயற்சி பண்ணி எடுங்க. தொழில் சூப்பரான ஒரு யோகத்தை கொடுத்துரும். திசாபுத்தி நல்லா இருக்கணும். தொழிலுக்குள்ள திசாபுத்தி இப்போ நடச்சுன்னா இப்போ தொழில லாபம் பார்ப்பீங்க. ஏன்னா தொழில்கார யாருங்க உங்களுக்கு பொதுவாக பாருங்க, தொழில்கார யாருன்னா சுக்கிர பகவான். அவர் தான் 11ஆம் இடத்துல வந்து நிற்கிறாரே, நேரம் 5ஆம் இடத்தை பார்க்குறாரு, திடீர் யோகத்தையும் கொடுக்குறாரு. வெளிநாடு வெளியூர்லாம் தொழில் சார்ந்த விஷயம் சூப்பரா இருக்கும். உத்தியோகத்துல ப்ரொமோஷன் கண்டிப்பா கிடைச்சிடும். வெளிநாடு வெளியூர்ல வேலை பார்க்கலாம். வேலைக்கு இல்லாத அனைவருக்கும் நான் பொதுவாக சொல்றேன், வேலை உத்தியம் திடீர்னு கிடைக்கும் வெளியில நிறைய பேருக்கு. அப்ப வேலை தொழில் ரெண்டுமே நான் தான் இங்கே தடையா சொல்லலை, நல்ல ஒரு அனுகூலமா இருக்குது. படிக்கக்கூடிய மாணவ மாணவி எல்லாமே சொல்றேன், படிப்பு கல்வி தடை இல்லை, தாமதம் இல்லை, நல்ல ஒரு அனுகூலம் கிடைச்சிரும். எதனால பாருங்க, உங்களுக்கு 5ஆம் வீட்டது யாருன்னா சுக்கிர பகவான். 5ஆம் வீட்டது யாரு? சுக்கிர பகவான். அவர் பாருங்க இப்போ உங்களுக்கு 11ஆம் இடத்துல இருக்காரு பாருங்க. சுக்கிர பகவான் 11ஆம் பாகத்துல நிற்கிறார். 2ஆம் இடத்துல இப்பதான் சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆனார். அப்ப நிறைய பேருக்கு படிப்பு கல்வியில தடை பிடிச்சுன்னா இனிமே தடைப்படாது, நல்ல ஒரு மாற்றத்தை இனிமே கொடுத்துருவார். படிப்பு கல்வி சம்பந்தமாக உங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலம். வெளிநாட்டுல படிக்கிறவங்களுக்கு இன்னும் சூப்பரா இருக்கும். கல்வியை நல்ல அனுகூலமா கொண்டு போவார். உயர் பதவி, ப்ரொமோஷன் எல்லாமே கிடைக்கும். அரசாங்க வேலை வெளியில கிடைக்கும், வெளியூர் சம்பந்தமாக நிறைய இருக்கு. அரசாங்கங்கிறது திடீர்னு கிடைக்கும். இது திடீர் ராஜயோகத்தை உண்டு பண்றாரு அரசாங்க கிரகம். ஏன்னா அரசாங்க கிரகம் யாருன்னா சூரிய பகவான். உங்களுடைய ராசிக்கு பாருங்க, அவர் 8ஆம் வீட்டு அதிபதி. உங்க ராசிக்கு 8ஆம் வீட்டு அதிபதி 12ஆம் பாவத்துல இருந்தா எதிர்பாராத ஒரு திடீர் யோகம் வரணும் உங்களுக்கு அரசாங்கம் மூலமாக. அப்ப அரசாங்க அரசியல் தொடர்புல எதிர்பாராத ஒரு பதவி கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். இந்த லக்னம் இந்த ராசிக்காரங்க அப்ப அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணுங்க, தைரியமா முயற்சி பண்ணுங்க. மாணவ மாணவிகள் சூப்பரா இருக்கும். நீங்க எங்கே போய் லோன் கேட்டாலும் சரி, லோனும் உடனே சாங்ஷன் ஆகும். இந்த நேரத்துல லோன் சம்பந்தப்பட்ட விஷயம் கண்டிப்பா கிடைச்சிரும். பொருளாதாரம் இனிமே தடை இல்லாம இருக்குங்க. இந்த பாத சனி ஒரு சில பேருக்கு சனி பகவான் நல்லா இருந்தா பயங்கரமான ஒரு பாதகமான யோகத்தை கொடுத்துரும். இதே சனி பகவான் சரியா இல்லைன்னா தடை பண்ணுவார் வருமானத்துல.
இப்போ இது எல்லாமே சிறப்பாக இருக்கும். உடம்பு பிரச்சனை, உடல் பிரச்சனை நிறைய இருக்கும். உடல் மந்தமாக சோம்பேறியாக இருந்தது பார்த்தீங்களா, இனிமேல் சோம்பேறி இருக்காது. ஒரு நிம்மதியான ஒரு சுகத்தை பார்க்க போறீங்க. பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் தேடி வரப்போகுது உங்களுக்கு இந்த நேரத்துல. எதிர்பார்த்த மூத்த சகோதர சகோதரர் உள்ள பிரச்சனை வம்புழக்கம் வந்து அதுவும் சரியாகி நல்ல அனுகூலமாக அமைஞ்சிடும். ஷேர் மார்க்கெட்டிங் பிஸ்னஸ் சூப்பராக இருக்கும். ஷேர் மார்க்கெட்டிங்ஸில் புதுசாக எதுவும் பிஸ்னஸில் பணம் போடுறீங்கன்னா தைரியமாக போடுங்க. உங்களுக்கு நிறைய பேருக்கு கண்டிப்பாக லாபம் உண்டு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாமல் ஜாதகத்தை பார்த்து கண்ட முயற்சி பண்ணுங்க. லாட்ரி யோகம் முயற்சி பண்ணுங்க, தைரியமாக முயற்சி பண்ணுங்க. நல்ல யோகம் சூப்பராக இருக்கும். இந்த நேரத்தில் லாட்ரி யோகம் ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்துருவார். பெண்கள் சாதிக்கலாம். இப்போ நம்ம நட்சத்திர பலன் பார்த்தோம். அதில் அவருடைய முதல் நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரத்துல பிறந்தவங்க. ஒரு தைரிய குணம் இருக்கும் பாருங்க. இவங்க எதுலையுமே தைரியமானவங்க, தன்னம்பிக்கையை விட மாட்டாங்க. இவங்க தன்னம்பிக்கை விடாம போராடி வெல்லக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. தனக்குன்னு ஒரு தனி வழியில போகக்கூடிய கேரக்டரா இருப்பாங்க. நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடோட வாழக்கூடிய நபராக இவங்க இருப்பாங்க. இவங்களுடைய குணங்கள் இனிமே பாருங்க, உங்களுக்கு எல்லாமே வெளிநாடு வெளியூர் பிசினஸ் சூப்பரா இருக்குங்க. படிப்பு கல்வி தடைப்படாது. நிறைய பேருக்கு உடல் உபாதை இருக்கும். அதாவது ஒரு சில பேருக்கு உடல் உபாதை இருக்கும். இனிமேல் உடல் உபாதை இருக்காது. அதே மாதிரி பாருங்க, அரசாங்க தொடர்பு, அரசியல் தொடர்பு சூப்பரா இருக்கும். போலீஸு, இராணுவத்துறையில் உள்ளவங்க, ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்றவங்களாம் பாருங்க நல்லா இருக்கும். மருத்துவத்துறையில வேலை பார்க்குறவங்க எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துருவாரு. எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. இந்த நேரத்துல ஒரு தலைமை பொறுப்பு நீங்க போக போறீங்க. ஒரு தலைமை பொறுப்பு உங்களை தேடி வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. அதாவது இந்த உத்திராடத்துல பிறந்தவங்களுக்கு உலகே ஆளக்கூடிய திறமை வருது. படிப்பு கல்வி சம்பந்தமாக சொல்றேன். தொழில் ரீதியா நல்லா இருக்கும். உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுத்துருவார். அடுத்து திருவோண நட்சத்திரத்துல பிறந்தவங்க நிறைய அன்பு செலுத்தக்கூடிய நபர்கள். இவங்க எதுலையுமே அதிகமாக பாசத்தை காட்டக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. குடும்பத்தை இருந்து இவங்க தான் தாய் மாதிரி இருந்து சுமக்கணுங்கிற அமைப்பு நிறைய பேருக்கு வந்துடும். குடும்பத்துக்காக, இவங்களுடைய ஃபேமிலிக்காக, இவங்க மேல, அம்மா மேல, தாய் மேல நிறைய அன்பு வைக்கக்கூடிய நபர்களாக இவங்க இருப்பாங்க பாருங்க. தன்னுடைய கணவர், தன்னுடைய மனைவி, நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப்னா இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஷிப் வட்டாரம் நிறைய இருக்கும் பாருங்க இந்த நட்சத்திரத்துல பிறந்துட்டா. ஏன்னா இவங்க சாந்தமான குணம் உள்ளவங்க தானே, அமைதியான குணம் உள்ள நபர்கள். இவங்களுக்கு பாருங்க வரக்கூடிய எதிர்காலம் எல்லாமே சூப்பரா இருக்குங்க. வெளி பயணங்கள் மூலமாக நிறைய அனுகூலம் இருக்கு. கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கு. ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ் சூப்பரா இருக்கும். வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை நிறைய பேருக்கு நல்லா அமைதியாக அனுகூலமாக அமைச்சு கொடுத்துருவாரு. தங்கமோ பொண்ணோ பொருள் சேர்க்கை நிறைய பேருக்கு உங்களுக்கு கிடைச்சிரும். வருமான இன்கம் நல்லா இருக்கும். தொழில் ரீதியாக நல்லா சாதிப்பீங்க பயணங்கள் மூலமாக. எதிர்பார்த்த தனலாபங்கள் பயங்கரமாக கிடைக்கும் இந்த நேரத்துல. இந்த சுக்கிர பெயர்ச்சியில பாருங்க உங்களுக்கு பணம் தனலாபங்கள் பயங்கரமா இருக்கிறது அதிகமாக வாய்ப்பு இருக்கு. குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு.
அடுத்து அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்க. இதுலையுமே தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. இதுலையுமே தன்னம்பிக்கை விடக்கூடிய நபர்கள் இவங்க. தன்மானம் தன்மதிக்கை விட மாட்டாங்க. இதுலையுமே ஒரு தைரிய குணம் இருக்கும் உங்கள்கிட்ட. இவங்க தைரியமா இருப்பாங்க. ஒரு வேலை கொடுத்தாலும் சரி அதை விடாம முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அந்த சிந்தனை இவங்கள்ட்ட அதிகமாக இருக்கும். இவங்க எப்போதுமே தன்னுடைய ஃபேமிலி, குடும்பம், தொழில் இதை பற்றி ரொம்ப சிந்திக்கக்கூடிய குணம் இவங்கள்ட்ட இருக்கும். எப்போதுமே ஒரு லாபம் எண்ணத்தை பார்த்துக்கணும், நம்ம நாலு பேர் மதிக்கிறாப்புல ஒரு செல்வந்தராக இருக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். ஒரு பதஷ்ட குணங்கள் இருக்கும். இருந்தாலும் குடும்பத்தில் அம்மா மேலே, தாய் மேலே, வீடு மேலே நிறைய அன்பு செலுத்தக்கூடிய நபராக இருப்பாங்க. நிறைய இந்த போலீஸு, இராணுவம், டிரைவர், கெமிக்கல் சம்மந்தப்பட்ட ஃபீல்டு எல்லாரும் பாருங்க இதில் நிறைய பேர் இருப்பாங்க பாருங்க. ஒரு யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்கணும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. நெருப்பு சம்மந்தப்பட்டது, கட்டிடத்துறையில சம்மந்தப்பட்டது எல்லாமே பாருங்க சூப்பராக இருக்கும். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இவங்களுக்கு பாருங்க எதிர்காலம் அனுகூலமா இருக்குது. இனிமே வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பரா இருக்கு. இடத்துல பூமியில உள்ள பிரச்சனை சரியாக போகுது. கோர்ட்டு கேஸ் பிரச்சனை இருக்கு பார்த்தீங்களா, அது சரியாக போகுது. அதே மாதிரி உத்தியோகத்துல உயர் பதவி கிடைக்க போகுது. உத்தியோகத்துல உயர் பதவி கிடைக்க போகுது. எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்களுக்கு உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. இந்த நேரத்துல பாருங்க உங்களுக்கு எடுக்கக்கூடிய முயற்சிலாம் இருக்கும். கொஞ்சம் நண்பர்கள் பழக்கம் கொஞ்சம் பார்த்து பழகுங்க. கணவன் மனைவிக்குள்ள ஒரு சில மன வருத்தம் வரும், ஆனால் பெருசா பாதிக்காது. சில பேருக்கு இவருடைய சுகம் சார்ந்த விஷயம், காலில் அடிபடுறது, கால் பிரச்சனை, நரம்பு பிரச்சனை, ரத்த சம்பந்தப்பட்ட பிரச்சனை, ஏதாச்சும் சின்ன சின்ன தொந்தரவு இருக்கும், ஆனால் பெருசா பாதிக்காது. இனிமே உங்களுக்கு படிப்பு கல்வி நல்லா இருக்கும், அரசாங்கத்துறை நல்லா இருக்கும், அரசியல் வேலை நல்லா இருக்கும், மருத்துவத்துறை நல்லா இருக்கும், வண்டி வாகன பிஸ்னஸ் சூப்பராக இருக்கும், தொழில் நல்ல ஒரு மாற்றம் இருக்கும், வேலை கிடைக்காத வேலை உத்தியம் கண்டிப்பாக கிடைச்சிடும், குழந்தை பாக்கியம் இல்லைனா குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பை அமைச்சு கொடுக்குறாரு. அப்போ இனி வரக்கூடிய எதிர்காலம் எல்லாமே பாருங்க இந்த வருஷத்துல, அதாவது இந்த அவிட்டன்ஸ்ல பிறந்தவங்களுக்கு அற்புதமான ஒரு காலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி, அதாவது மகர ராசி என்பதற்கு மிகப்பெரிய ஒரு மகத்தான ஒரு பயிற்சியாக அமைகிறது.